வணக்கம். பிரபாகர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வரவேற்பு, வாழ்த்து, மகிழ்ச்சி எல்லாம். அவர் வந்து பணியிலிருந்து விடுப்பு எடுத்துக்க போகிறாருன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பெரும்பாலும் இந்த ஓய்வு பெறும்போது வந்து ஒரு பெரிய பெருத்த கனத்த மனசோட ஒரு கண்ணீரோட தான் அது நடக்கும். ஆனால் நான் இதை வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமா பார்க்குறேன். ஏன்னா பிரபாகர் ஐயா நான் ஆரம்ப காலம் தொட்டு நான் எனக்கு ரெண்டாயிரத்துக்கு நெருக்கத்தில் அவர் எனக்கு பழக்கமாகறாரு. அப்போதுலேருந்தே பார்க்குறேன் அவருடைய பணிகள் வந்து அவர் ஆசிரியர் பணி என்பதை விட அவருடைய ஈடுபாடு இலக்கியத்தில், இசையில், நாடகத்தில், சினிமாவில் என்று தான் இருக்கிறது. அவர் ஆசிரியர் பணியில் இருந்துக்கிட்டே இதுக்கான பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்காரு, பல்வேறு மாணவர்களை அவர் ஊக்கப்படுத்தியிருக்காரு. இப்போ இந்த பணியிலிருந்து விடுப்பு எடுத்துக்கிட்டதுனால இனிமேல் தான் அவர் ஓய்வில்லாத ஒரு கண ஒரு கலை பயணத்தில் வந்து அவர் தொடங்க இருக்கார். அதுக்கு என்னுடைய வரவேற்பு. அவருடைய குணங்கள் அவருடைய குணங்கள் அவருடைய கலா ரீதியான ஈடுபாடு இதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கும். எனக்கே எனக்கே வினோதமாக தென்படும். அவரை யார் வந்து அழைச்சாலும் பிரபாகர் ஐயா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கும் அதே தொத்திக்கிச்சு. என்னுடைய என் என்னை விட வயதில் சிறியவர்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு அறுபத்தாறு ஆகுது. பிரபாகர் ஐயாவுக்கு என்ன ஒரு அறுபது இருக்கலாம், ஏன்னா ரிட்டையர்டாக போகிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது பிரபாகர் ஐயா அப்படின்றது வந்து ஆரம்ப காலம் தொட்டே அது எனக்கு வினோதமாக படலை. தன்னை விட நம்ம விட ஒரு எளிய மீன் இளையவரை வந்து ஐயான்னு கூப்பிட்றது. ஏன்னா அவரை பற்றி பேசுகிற எல்லாருமே பிரபாகர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அவருடைய பேருன்ற மாதிரி நானும் மனசில் ஏற்றிக்கிட்டேன். அதுக்காக எப்போவுமே நான் வந்து ஆச்சரியப்பட்டதில்லை. ஒரு நாள் என்னது இது, ஏன் நம்ம ஐயான்னு கூப்பிடணும், சரி மாணவர்களுக்கு ஐயா, நமக்கு ஐயாவா அப்படின்னா. பட் ஆனால் அது அழகாக இருக்குது. அப்புறம் வயது அப்படின்றத விட என்னை விட ரொம்ப ஆழமான அகலமான ஒரு கலா ஈடு கலை ஈடுபாடும் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அப்போது என்னோட ஒரு ஐயா ஸ்தானத்தை தான் அவர் இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப ரெண்டாயிரத்தி மூன்று வாக்கில் வந்து நான் ஒரு ஒரு சிறிய படம் ஒன்று எடுக்கிறேன் மலேசியாவில். என்னுடைய மகனை வச்சு, மூன்றாவது மகனை வச்சு ஒரு படம் எடுத்தேன். அந்த படத்துக்கு பிரபாகரன் ஐயா தான் மியூசிக் போட்டார். அது ஒரு ஒரு பெரிய சுகானுபவம். நான் வந்து இளையராஜா சார்கிட்ட மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இசை ரீதியாக. இளையராஜா சார்கிட்ட, அப்புறம் வந்து யுவன் சங்கர் ராஜா கிட்ட. ஆனால் பிரபாகர் ஐயா கிட்ட பேசும்போது ஒரு நெருக்கமான ஒரு சம சமதளத்தில் பழகிற ஒரு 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 நேரமாக இருந்துச்சு அது. ஏன்னா இளையராஜா சார்கிட்ட வந்து நம்ம நினச்சதை பேசக்கூடிய, அவர் பேச விட்டாலும் எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். சரி, யுவன் சங்கர் ராஜான்னா அது அப்புறம் தேவா கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரும் மூத்தவர், ஒரு பெரியவர், நட்சத்திர ரீதியாக பெரியவர்னும் போது பிரபாகர் ஐயா கிட்ட வந்து இந்த இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணும்போது பல விஷயங்களை வந்து நான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் ஒரு ஆசிரியராக இருந்து ஆய்வு ரீதியாக இசையை வந்து கையாண்டு அப்புறம் வந்து அதை வந்து ஒரு படத்துக்கு கொடுக்கும்போது அவர் என்ன என்ன எதை எதை எதுக்காக எங்கெங்கே கொடுக்குறார் அப்படின்றது வந்து என்கிட்ட வந்து பல மணி நேரம் பேசியிருக்கோம். அந்த படத்தை மட்டுமே கிடையாது, பொதுவாக அவருடைய அந்த பின்னணி சேர்க்கை என்பது வந்து வந்தார், வேலை செஞ்சார், கொடுத்தாருன்றது இல்லாமல் பல விஷயங்களை நாங்கள் பேசணும், இசை முக்கியமாக இசை ரீதியாக. அப்புறம் வந்து சில முயற்சிகளை கூட நான் பண்ணினேன், அவரை முழு நேர சினிமாவுக்கு இழுத்துட்டு வரலாமான்னு. ஒருவேளை அவர் வராதது நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். சினிமா என்ன எல்லாரையும். ஸோ அது ஒரு முக்கியமான அனுபவமாக இருந்துச்சு. குறிப்பாக ஒரு விஷயத்துக்காக அவரை என்னன்னைக்கும் நினைவு கூற வேண்டியதாக இருக்குது. இந்த நாடகத்தில் அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பணியை செஞ்சிருக்காரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எந்த கல்லூரிகளிலும் அல்லது பள்ளிகளிலும் வந்து கேம்பஸ் தேட்டர்னு ஒன்று இருந்தது கிடையாது. அதாவது அந்த ஒரு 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 ஸ்கூலுக்கு ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குது, ஒரு ஸ்கூலுக்கு ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குது, ஒரு ஸ்கூலுக்கு ஒரு அத்லெட் டீம் இருக்குது, ஒரு ஸ்கூலுக்கு பேஸ்கெட் பால் டீம் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் அல்லது ஒவ்வொரு பள்ளி கல்லூரிக்கும் வந்து ஒரு தியேட்டர் குரூப் இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு வந்து ரொம்ப நேரம் கழிச்சு எனக்கு அது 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 புரிஞ்சாலும் அது ஏன் இல்லை அப்படின்றத யோசிச்சு வந்து பிரபாகர் நாயா வந்து முன்னெடுத்து அமெரிக்கன் கல்லூரியில் வந்து அதை பண்ணியிருக்காரு. அமெரிக்கன் கல்லூரியிலிருந்து அவருடைய மாணவர்கள் பல பேர் இன்னைக்கு வந்து தீவிர நாடகங்கள் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நேஷனல் ஸ்கூல் ஆஃப் ட்ராமாவில் சேர்ந்திருக்காங்க. அவர் அவருடைய மாணவராக இருந்த அனீஸ் என்கிட்ட பாண்டிச்சேரி நிகழ்கலை பள்ளியில் வந்து படிச்சுட்டு என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணார். ராஜேஷ், சண்முகராஜா, அப்புறம் திருநாவுக்கரசு, ஆனந்த், நிறைய பேர் இன்னைக்கு இன்னைக்கு இயங்கிக்கிட்டு இருக்க, அதாவது ஆர்வத்தால் ஒரு குழு உருவாக்கி ஆர்வத்தால் ஒரு குழுவில் போய் சேர்ந்து நடிச்சு நடித்து நடிகராக வந்தேன் அப்படின்றத விட ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு ட்ரைனிங், ஒரு எஜுகேஷன் என்எஸ்டி மாதிரி, பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி மாதிரி அப்படின்றதுக்கு ஒரு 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 மூல காரணமாக பிரபாகர் ஐயா இருந்திருக்காரு. பிரபாகர் ஐயா, ஒரு புதிய பக்கத்தை ஆரம்பிக்க போகிறீங்க உங்களுடைய வரலாற்று புத்தகத்தில். ரொம்ப மகிழ்ச்சி. இனிமேல் தான் உங்களுடைய மனசு எப்படி செயல்படணுமோ ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அதை செயல்பட.